ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம Gana Vinoth அவர்களுடைய ஸ்டோரி கேட்டுட்டு நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா ஒருத்தவங்க வந்து எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அடையாளத்தில் நம்ம கானா வினோத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். அவருக்கு பின்னாடி இவ்வளோ சோகமாக அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்து ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஓட்டிங், அஃபிஷியல் ஓட்டிங் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி Gana Vinoth அவர்களுடைய ஸ்டோரி, ஸோ அது வந்து நிஜமாவே ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருந்தது. அதாவது எப்படிலாம் வந்து ஒரு மனுஷன் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து தெளிவாக வந்து காட்டுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய பேட்டர்னில் அவருக்கு ஒரு டைமில் செம்ம ட்ரெண்டு உங்களுக்கே தெரியும். பாடல் வந்து அவ்வளோ பாடல்கள் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒரு பிரேக் த்ரூ அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதாவது கிட்டத்தட்ட 12 வருஷம் ஃபீல்டில் வந்து அவர் இருந்திருக்கார். அந்தளவுக்கு ட்ரெண்டிங் அவர். ஸோ அதுக்கடுத்து அது வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தாமல் அடுத்து வந்து எதுவுமே வந்து பண்ணாமல் அப்படியே வந்து விட்டாங்க. ஸோ அதனால் சம்பாதிச்ச காலத்தில் சேர்த்து வைக்காமல் குதாரித்தனமாக சரக்கு அடிச்சுட்டு செலவழிச்சிட்டு நம்ம நிறைய பழக்கங்கள் வந்து உண்டாகி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு சமைச்சே நிறைய பேருக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, இப்போது காசு வந்துச்சுன்னா அவரை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த காசில் வந்து எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுத்துருவாங்க. ஒரு 50 பேர் உள்ளே வந்தாலும் 50 பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருப்தியான சாப்பாடு அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கே வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு கனெக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Gana Vinoth அப்படின்ற ஒரு பிராண்ட் இருக்குல்ல, அது ஜெகன் அப்படின்ற மூலமாக அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து நிறைய சம்பாதிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா அதை மேட்ச் பண்ண முடியல. ரொம்ப சம்பாதிச்சதை அவங்களால வீட்டில் கொடுத்தாலும் சரி, இதை கொடுத்து காசே நிற்கலை. இவருடைய கெட்ட பழக்கம், ப்ளஸ் அவருக்கு வந்து மனைவி அவ்வளோ டேலண்டாக இருந்திருக்காங்க. எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதாவது கம்ப்ளீட்டாக ஒரு எடிட்டிங்காலும் பண்ணுறாங்க, மேக்கப் பண்ணுறாங்க, வீட்டில் ஏதாவது ஆர்கானிக்காக செஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு வந்து திறமை இருந்திருக்கு. இவங்களுக்காகவும் வந்து கேர் எடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பட் Gana Vinoth வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை போட்டு அலப்பறையை கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து அதை ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அப்படிலாம் இருக்கக்கூடாது யாருமே. எனக்கு இப்போ தான் அது புரிஞ்சு அவளுக்கு நான் தகுதியானவன் கண்டிப்பாக கிடையாது. பட் இப்போ தான் கொஞ்சம் புரிஞ்சு நான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆண்டவன் எனக்கு இனிமேல் இருக்கக்கூடியது ஃபுல்லாக வந்து அவளை நான் வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படின்றத ஆசைப்பட்றேன். இது வரைக்கும் நான் அவகிட்ட எதுவுமே வந்து நான் பண்ணதில்லை, எதுவுமே வந்து அவளுக்கு சந்தோஷமாக இருந்ததில்லை. அவள் பண்ணுற சந்தோஷத்தை கூட நான் தான் வந்து கெடுத்து விட்ருக்கேனே தவிர அவளுக்காக எதுவுமே நான் பண்ணதில்லை. நான் வந்து டோட்டலாக வேஸ்ட்டு. ப்ளஸ் எனக்கெல்லாம் வீடே இல்லாமல் தான் மொத்தமாக நாங்கள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம். கிட்டத்தட்ட நான் 10வது பையன். அப்படி இருந்தும் நான் அதோடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சிக்காமல் வர்ற காசை வந்து சேர்த்து வச்சு வீடு வாங்காமல் நான் ஊதாரித்தனமாக செலவு பண்ணது என்னுடைய பயங்கரமான மிஸ்டேக் அப்படின்றது எல்லாத்தையும் அட்மிட் பண்ண அந்த ஒரு மனசு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ Gana Vinoth வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய சோகமா அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கும் வந்து தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃபை வந்து கடைசி நிறையா டார்ச்சர் பண்ணி அடித்து, அதாவது நான் சொல்லுவேன்ல, நல்ல பொண்ணுங்களாம் கெடு கெட்டவனு தான் கிடைப்பாளுங்க, கெட்ட பொண்ணுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பசங்களுக்கு மாட்ட மாட்டாங்க, அதாவது நல்ல பசங்க மாட்டிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து லைஃபோடைய ஸ்ட்ரக்சர், அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இனிமேல் வாழ்கிற வாழ்க்கை நான் பொண்டாட்டிக்கு வாழ்வேன்னு சொல்லியிருக்காப்புல, அப்படி வாழ்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒரு பயங்கர கோவக்காரராக இருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. இன்னொன்று, ஒன்றுமே தெரியாத இருந்த சமயத்தில் கூட அவங்க ஒய்ஃப் தான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி அவரை வந்து கொண்டு போயிருக்காங்க அடுத்த லெவலுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அவருக்கு நல்ல பிள்ளைகள் நல்லா பார்த்தோம், நம்ம வந்து ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்கோம். அவருடைய ஃபேமிலி ஸ்டோரி பக்கா, எந்த ஒரு பெருசாலாம் சொல்லி அவனையும் அழ வைக்காமல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் அருமையாக நறுக்குன்னு சொல்லிட்டார் அப்படிங்கிறது தான். அவங்க அம்மா இறந்துட்டாங்க போல தெரியுது. அவங்க அம்மா வந்து அவங்களுடைய கல்யாணத்தை பார்த்துட்டு அந்த பொண்ணுங்கள்லாம் பார்த்துட்டு தான் போயிருக்காரு. அதனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு ஸ்டோரி ஃப்ரம் வினோத் அப்படிங்கிறது தான். சரி, ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதை கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் வியானா அவர்கள் நான் சொன்ன மாதிரி அஃபிஷியல்லையும் ஃபஸ்ட்டு, அன்அஃபிஷியல்லையும் ஃபஸ்ட்டு. ஸோ வியானா இன்னும் நிறையா ஓப்பன் அப் ஆகணும், இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா முடிவுகள் எடுக்கணும், தன்னிச்சையாக வந்து செயல்படணும், ப்ளஸ் அடித்து ஆடணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட க்ரைட்டீரியாஸ் வந்து வியானா வந்து கன்சிடர் பண்ணணும், அதை பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அடுத்து வந்து ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா அஃபிஷியலில், பட் அன்அஃபிஷியலில் பிரவீன் இருக்கார். ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை அன்அஃபிஷியல்லையும் ரெண்டு பேருக்கும். ஓகே, ஸோ ரெண்டாவது பொசிஷனில் அவர். மூணாவது இப்போ பிரவீன் வந்துட்டு, நேற்று கலை இருந்தார், இன்றைக்கி பிரவீன் மூணாவது பொசிஷன். டாப் 3 மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிஷியலில் அன்அஃபிஷியல் அதே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான்காம் இடத்தில் கலை அன்அஃபிஷியலில், ஐந்தாம் இடத்தில் துஷார், ஆறாம் இடத்தில் ரம்யா, 7 வந்து அரோரா, 8 வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை. இதில் என்ன நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த ஆதிரையாக இருக்கட்டும், அரோராவாக இருக்கட்டும், இல்லை ஏகப்பட்ட பேர்களாக இருக்கட்டும், நமக்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட் தான் ஆகுது. இந்த வட்டம் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரோராவையும் ஆதிரையும் காப்பாற்ற தான் போகிறாங்க. இந்த வட்டம் பலிகடா யார் அப்படிங்கிறது தெரில. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆட்டக்காரி ரம்யாவும் நல்லா தான் ஆடுறாங்கிறப்ப துஷாரும் இப்போ வந்து சண்டையை போட்டு கமருதீன் கிட்ட ஃபார்ம் ஆகிட்டான். கலையரசன் தான் ஒன்றும் பண்ணாமல் இருக்கான், நேற்று அவன் சண்டை போட்டான். ஸோ இதில் டஃப்பான ஒரு டிசிஷன் தான். இப்போது துஷார் தான் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஆதிரை கண்டென்ட் கொடுக்குறா, அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கண்டென்ட் கம்மி ஆகிடுச்சு. அரோராவா துஷாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரோராவை எடுத்தால் கூட துஷார் வந்து எனக்கு தெரியாது வந்து மென்டல் மாதிரி பண்ணிடுவான். ஸோ அரோரா எடுக்கிறது தான் பிளானை வந்து கண்டிப்பாக வந்து பிக் பாஸ் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வாரம் ஒயில்டு கார்டு இருக்குது. ஸோ ஒயில்டு கார்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிமினேஷன் இருக்கும். அது ஒரு 2 ஒயில்டு கார்டா 4 ஒயில்டு கார்டா அப்படிங்கிறது தெரில, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அது வந்தோடனே நான் சொல்கிறேன். பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, வியானா வந்து இன்னும் அடிச்சு ஆட வேண்டிய ஒரு கட்டாயம். அதனால் அவங்களுடைய இது பிரச்சனை இருக்குது. பார்வதி திவாகர் அளவுக்கு ஓட்ஸ் வரணும்னா வியானாக்கு இன்னும் வந்து அடிச்சு ஆட வேண்டிய ஒரு கட்டாயம், சபரி அளவுக்கு வரணும்னா. ஏன்னா சபரி, வியானா, பார்வதி, திவாகர் இவங்க 4 பேர் தான் ஓட்டு இருக்குது நல்லா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பிரவீனுக்கும் இருக்குது. பட் எல்லாரும் வந்தால் நமக்கு வந்து ஓட்டு வந்து தெரியும் எந்த பொசிஷனில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அது வரைக்கும் நம்ம வந்து ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அடுத்து துஷார் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அரோரா இல்லைன்னா ஒழுங்கு ஆடுவான் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் அவனுடைய ஆட்டிடியூட்லாம் பார்க்கும்போது சின்ன பையன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. அவன் என்ன தான் சண்டை போட்டாலும் டே போடா சில்லற இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். அதனால் அவன் அந்தளவுக்கு இருக்க மாட்டான்னு தெரியல. கலையரசன் இன்னும் நிறையா ஓப்பன் அப் ஆகணும். அப்போ தான் அவனுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறது தெரியும். அகோரி மாதிரி கத்தி கிடப்பான். அந்த மாதிரிலாம் அகோரியை நம்ம பார்த்துருக்கணும், பார்க்கணும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி டைனமிக்ஸ் வந்து மாறணும். ஸோ அப்படின்னா கலையை வச்சுருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு இதில் வீக்கஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நம்ம 3 வாரம் கன்சல்ட் பண்ணி பார்க்கும்போது கலை தான். ஸோ கலையை தான் மேக்ஸிமம் தூக்குவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. சுபிக்ஷா வாய்ப்பு கிடையாது, ஓட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. வியானா வாய்ப்பு கிடையாது, ஸ்ட்ராங்காக இருக்குது. பிரவீனும் வாய்ப்பு கிடையாது. ஸோ நான் இதாக இருந்தேன்னா மக்களின் ஓட்டு பண்ணி தான் போவேன். ஆதிரையை மக்களுக்கு பிடிக்கல. ஸோ ஆதிரை இல்லை அரோரா 2 பேரில் யாராவது தான் தூக்குவேன். ஆனால் கேம் டைனமிக்ஸ் படி தூக்கணும் அப்படின்னா கலையரசன் தான் தூக்கணும், அவ்வளோதான். ஆனால் கலையரசனுக்கு எப்படி இவ்வளோ ஓட்டு, அவனுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் புரியாத புதிராக இருக்குது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அதை மட்டும் கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ இதுதான் ஓட்டிங்கோடைய நம்மளுடைய இப்போதைக்கு ஸ்டேட்டஸ். ஓகே, ஸோ ரம்யாவுடைய ஆட்டம் கொஞ்சம் திடீர்னு நல்லா பேசுகிறாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கேம். அப்புறம் நடிப்பு அரக்கன் நம்ம திவாகரன், நடிப்பு அரக்கி நம்ம வந்து ரம்யாவை சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு இன்புட்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதெல்லாம் தூக்கிட்டு நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்றதை தாண்டி இங்கே பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற ஒரு க்ரைட்டீரியாவில் கண்டிப்பாக ரம்யா ஜொலிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வாரம் ரம்யா கண்டிப்பாக சேவ் ஆவாங்கன்னு தான் தோணுது, சொல்ல முடியாது. ஆனாலும் 3 பேருமே டேஞ்சர் தான். ஆதிரை, அரோரா, ரம்யா, இந்த 3 பேருமே டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.